Kumbakonam அருகிலுள்ள தமிழக திருப்பதி என்று போற்றப்படும் ஒப்பலியப்பன் கோவில் அமைந்துள்ள வெங்கடாஜலபதி திருக்கோவிலில் இன்று அதிகாலையில் இருந்து சுமார் ஒரு மணி நேரத்திற்கு மேலாக பக்தர்கள் நீண்ட வரிசையில் நின்று சுவாமி தரிசனம் செய்தனர். கும்பகோணம் அருகே தமிழக திருப்பதி என்று போற்றப்படுவது நூற்றி எட்டு வைணவ திருத்தலங்களில் ஒன்றான ஒப்பிலியப்பன் கோவில் என அழைக்கப்படும் வெங்கடாஜலபதி திருக்கோவிலில் புரட்டாசி மாதம் முதல் சனிக்கிழமையை முன்னிட்டு இன்று அதிகாலையில் நடை திறக்கப்பட்டு ஏராளமான பக்தர்கள் நீண்ட வரிசையில் நின்று சுவாமி தரிசனம் செய்தனர். மூலவர் வெங்கடாஜலபதி சுவாமி சிறப்பு மலர் அலங்காரத்திலும் உற்சவர் என்னப்பர் ஸ்ரீதேவி பூமி தேவி உடன் பக்தர்களுக்கு சிறப்பு மலர் அலங்காரத்தில் காட்சியளித்தார். இதில் ஏராளமான பக்தர்கள் சுமார் ஒரு மணி நேரம் நீண்ட வரிசையில் நின்று சுவாமி தரிசனம் செய்து வருகின்றனர்.